சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் தொல்காப்பிய தொண்டன் கலைமாமணி முனைவர் ப. பத்மநாபன். என்னை பற்றி நான் உங்களுக்கு இந்த அளவில் சொல்லிக்கொண்டு இப்போது நாம் கருத்துரைக்க செல்லலாம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் நமக்கு முதலில் கிடைத்த நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்று இயல்களை மூன்று அதிகாரங்களை கொண்டு இயங்குகின்ற இந்த வகையில் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒன்பது இயல்களாக இருபத்தி ஏழு இயல்களை கொண்டு இயங்குகிறது. அதற்கு பின்னால் தோன்றிய நூல்கள் சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் பதினெண் மேற்கணக்கு என்று அழைக்கப்படுகின்றன. பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் மேற்கணக்கு என்று அழைக்கப்படுகின்றன. அதற்கு பின்னால் வந்தவை பதினெண் கீழ்கணக்கு என்று அமைபவை. அதாவது சங்கம் மருவி இலக்கியம் என்றும் இதற்கு ஒரு பெயர் உண்டு. இருப்பினும் இதற்கு பதினெண் கீழ்கணக்கு என்ற பெயரே நிலைத்து நிற்கிறது. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும் நீதி நெறிமுறைகளை, தமிழன் வாழ்ந்த நெறியான வாழ்க்கைகளை வாழ்க்கையை நீதி நெறிமுறையை பற்றி எடுத்து இயம்பியவை. மாப்புலவர் எல்லாரும் மாக்குடல் கண்டிருந்து பாப்படுத்த தென் தமிழின் பானான்கின் வாய்ப்புடைத்தாய் பண்பாய்ந் பண்பாய்ந்து உரைத்த பதினெட்டு கீழ்கணக்கும் பதினெட்டு கீழ்கணக்கும் வெண்பாவின் பாவுரைத்தார் மிக்கு என்று கூறும் வெண்பாவிற்கேற்ப பதினெண்கணக்கு நூல்களில் பெரும்பாலான நூல்கள் வெண்பாவில் இயன்று வருவன. அந்த வகையில் இந்த நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் பால் கோவை மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவை கைநிலைவாங் கீழ்கணக்கு என்று வரும். இந்த வெண்பாவை அடியேன் சரியாக சொல்லவில்லை என்று நினைக்கிறேன். இந்த கீழ்கணக்கு என்பதனுடைய இலக்கணமாக பன்னிரு பாட்டியல், அடி நிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதி, அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது திறம்பட வருவது கீழ்கணக்காகும் என்று கூறும். அந்த வகையில் இந்த பதினெட்டு நீதி நூல்களில் எல்லோராலும் போற்றப்படுகின்ற இரண்டு நீதி நூல்கள் நாலடியாரும் திருக்குறளும். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பது, இந்த நாலும் இரண்டும் என்பது நாலடியாரையும் திருக்குறளையும் குறிக்கு குறித்து வரும். இதே வகையில் பழமொழி என்ற ஒரு நூலும் இந்த பதினெட்டு கீழ்கணக்கு நூலில் ஒன்றாக வருகிறது. இந்த நூலில் நானூறு பழமொழிகளை எடுத்து இந்த ஆசிரியர் முன்றுறை அரையனார் என்ற இந்த ஆசிரியர், நூலின் ஆசிரியர் கையாண்டிருக்கிறார். அவர் ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்கலாம். சமணர் சம சமணராகவே அவர் இருந்திருக்கிறார். காரணம், அவர் சமண சமய கடவுளாகிய அருகதேவனை வணங்கித்தான் தன் கடவுள் வாழ்த்தை தொடங்குகிறார். இது பெரும்பாலும் மரபாக அமைகிறது. பின்னால் வந்த நன்னூலாரும் எழுத்ததிகாரத்தை கூறும்போது பூமலி அசோகின் புனல் நிழல் அமர்ந்து நான்முகன் தொழுது நன்கு இயம்புவன் எழுத்து என்று கூறுவார். அந்த வகையில் இவரும் அப்படியே ஆரம்பிக்கிறார். இந்த நானூறு வெண்பாக்கள் அனைத்தும் நானூறு பழமொழிகளை, இன்றைக்கு இருக்கும் பழமொழிகள் பெரும்பாலான இருக்கின்றன. ஒரு சில பழமொழிகள் காலத்தால் அழி அழிந்துவிட்டன. சில பழமொழிகள் நமக்கு தெரியாத பழமொழிகளையும் இவர் புகுத்தியிருக்கிறார். அந்த வகையில் நாம் அடுத்த நிலையில் இந்த பழமொழி நானூறு என்ற இந்த சிறந்த இலக்கியத்தில் உள்ள இந்த பாடல்களை பார்க்க வேண்டியது இன்றைய சூழலில், இன்றைய சமுதாய சிந்தனையில் மிக தேவையான ஒன்றாக அமைகிறது. அந்த வகையில் இன்றைக்கு அவர் பாடிய கடவுள் வாழ்த்தை முதலில் பார்க்கலாம். பிண்டியின் நீழல் பெருமான் அடிவணங்கி பண்டை பழமொழி நானூறும். பிண்டியின் நீழல் பெருமான் அடிவணங்கி பண்டை பழமொழி நானூறும் கொண்டினிதா முன்றுறை மன்னவன் நான்கடியும் செய்தமைத்தான் இன்னுரை வெண்பா இவை. இந்த வெண்பாவின் பொருள் என்னவென்றால், தான் எந்த கடவுளை வணங்குகிறாரோ அந்த கடவுளை முதலில் எடுத்து அவர் அடித்தொழுது அவர் துணையோடு நான் இந்த நானூறு வெண்பாக்களை எடுத்து கூறுகிறேன். இந்த பண்டை பழமொழி நானூறை இந்த பாடல்களில் அமைத்து நான் கூறுகிறேன் என்று இந்த கடவுள் வாழ்த்தை தொடங்குகிறார். பிண்டியின் நீழல் பெருமான் அடிவணங்கி என்பது அசோக மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பவர் அருகதேவர் என்பது குறிப்பு என்பது சமண சமயத்தின் தத்துவம். எப்படி நமது சிவபெருமான் ஆலமர் செல்வனாக அமர்ந்திருக்கிறார் அமர்ந்திருக்கிறாரோ அதுபோலவே பிண்டியில் பிண்டி மரம் என்பது அசோக மரத்தின் கீழ் அமர்ந்த அந்த அருகதேவனை வணங்கி அவர் அடியை வணங்கி பண்டை பழமொழி நானூறு, பண்டை காலம் தொட்டு இன்று வரை வழங்கி வருகின்ற நானூறு பழமொழிகளை அடியேன், அடியேன் என்றால் இங்கு நான் இல்லை, அடியேனாகிய தன்னை முன் முன் முன்னிறுத்தி கொடுக்கிறார். செய்து அமைத்தான் என்று பின்னால் மூன்றாம் அதாவது இடத்திலும் படற்கையிலும் கூறுகிறார். கொண்டினிதா முன்றுறை மன்னவன், முன்றுறை மன்னவன் என்று பெயர் பெற்றவனாகிய முன்றுறை அரையனாராகிய நான் நான்கடியை செய்தமைத்த, நான்கடியில் அதாவது வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா இரண்டும் வைத்துக்கொள்ளலாம். அளவு அளவடி வெண்பா, அளவியல் வெண்பா என்றால் நான்கு இயல்பாக நான்கு அடிகளை கொண்டதுதான் வெண்பா. அது மூன்றடியாக இருந்தால் சிந் சிந்தியல் வெண்பா என்றும், இரண்டடியாக இருந்தால் குறள் வெண்பா என்று வழங்கப்படும். இங்கு நான்கடியாக வருவது பெரும்பாலும் எல்லா அறநூல்களும் திருக்குறள் தவிர நான்கடிகள் தான் அமை அமைந்திருக்கின்றன இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில். அந்த வகையில் இப்போது நான் இந்த நானூறு வெண்பாக்களை அமைத்து கொடுத்திருக்கிறேன், செய்து அமைத்தான் என்று தன்னை படற்கைப்படுத்திக் கொள்கிறார். இந்த பாடலின் கடவுள் வாழ்த்தின் பொருள் என்னவென்றால், அசோக மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்ற நான் வணங்கி வழிபடுகின்ற அருகதேவனாகிய அவனுடைய அடியை தொழுது பண்டைக்காலம் தொட்டு வழங்கி வருகின்ற நானூறு வெண்பாக்களை மைய கருத்தாக கொண்டு அவற்றை பாட்டில் இணைத்து நான் நானூறு வெண்பாக்களை இயற்றி அமைத்திருக்கிறேன், இவற்றை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி இந்த வகையில் நானூறு வெண்பாக்களை நமைத்து அமை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார் முன்றுறை அரையனார். அந்த வெண்பாக்களை இனி வரும் தொடர்களில் நாம் தொடர்ந்து பார்ப்போம், சிந்திப்போம் என்று கூறி எம்பெருமான் முருகனை வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.